ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி, அதில் இரண்டாவது பாசுரம். காண்டாவனம் என்பதோர் காடு, அமரர்க்கு அரையன் அது கண்டு அவன் நிற்க முனே மூண்டார் அழல் உண்ண முனிந்ததுவும் அதுவன்றியும் முன்னுலகம் புரை தீர்த்து ஆண்டான் அவுணன்னவன் மார்வகலம் உகிரால் வகிராக முனிந்து அரியாய் நீண்டான் குறளாகி நிமிர்ந்தவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. காண்டாவனம் என்பதோர் காடு, அமரர்க்கு அரையன் அது கண்டு அவன் நிற்க முனே மூண்டார் அழல் உண்ண முனிந்ததுவும் அதுவன்றியும் முன் உலகம் பொறை தீர்த்து ஆண்டான் அவுணன்னவன் மார்வகலம் உகிரால் வகிராக முனிந்து அரியாய் நீண்டான் குறளாகி நிமிர்ந்தவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. காண்டாவனம் என்பதோர் காடு. கொஞ்சம் புராணத்தை பற்றி பேசணும் இந்த இடத்துல. அதாவது பாண்டவர்களுக்காக இந்திரபிரஸ்தம் என்கிற ஒரு புது நகரம் கட்ட ஏற்பாடு ஆயிடுச்சு. அந்த அந்த நகரம் எங்கன்னா எங்கே வருது அப்படின்னா யமுனை ஆற்றுக்கு இந்த பக்கம் மேற்கு பக்கம் இருப்பதாக இப்போ சொல்கிறான். ஸோ அந்த இடத்துல ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த இந்திரபிரஸ்தம் என்கிற நகர் வருவதற்கான இடத்தில் ஒரு பெரிய காடு இருந்தது. அது பேர் காண்டவவனம். ஒரு தமிழ் திருமங்கையாழ்வார் காண்டாவனம்னு சொல்லிவிட்டார். காண்டாவனம் என்கிற அந்த காட்டை அழித்து அங்கே இந்திரபிரஸ்தம் கட்டணும். அது இந்திரனுக்கு சொந்தமானது. அதான் எழுதியிருக்கார், காண்டாவனம் என்பதோர் காடு. அந்த காடை பற்றி சொல்லிட்டேன்னா, அமரர்க்கு அரையன், இந்திரன் சொந்தமான காடு. அதனால் அவனுக்கு கோபம் வந்துடுது. இந்த காட்டை அழிச்சுட்டு எதுக்கு கட்டணும் அப்படின்னு அது பாண்டவர்கள் எரிக்க தயாராக இருக்கிறார்கள் காட்டை. அந்த சமயத்தில் இந்திரன் அதை தடுக்க பார்க்குறான். அது கண்டு அவன் நிற்க முனை, அவன் பார்த்துட்டே இருக்கான். இவன் சொல்கிறான். அப்போ கிருஷ்ணன் கன்வின்ஸ் பண்ணுறார். இது மாதிரி இந்த காண்டவ வனம் இருக்கு இல்லையா, இதில் மரம் மாத்திரம் இல்லை, கொடிய தீய விலங்குகள்லாம் இருக்குது, அதெல்லாம் அழிக்கப்பட வேண்டும். அதுவும் இல்லாமல் பஞ்சபாண்டவர்களுக்கான இந்த நகரம் உருவாவதற்கு எல்லாம் ஒத்துண்டாச்சு. அதனால் இந்த காட்டை அழிக்கத்தான் செய்யணும். முக்கியமாக இதில் இருக்கிற கொடிய விலங்குகளெல்லாம் இருக்குது, அவையெல்லாம் அழிக்கப்பட வேண்டும். ஆகையினால்தான் இந்த இடத்த நாம் இப்போ எரிக்க போகிறோம் அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணிவிட்டு அவன் முனே நிற்க முனே அவன் முன்னே மூண்டார் அழல் உண்ண முனிந்ததுவும் மூண்டு ஆர் அழல் உண்ண முன்னதுவும், அதாவது அழல்னா நெருப்பு மூட்டி நெருப்பு மூண்டு அந்த வனத்தை முழுவதுமாக உண்ணும்படியாக முனிந்ததுவும் ஏற்பாடு பண்ணது. முனிந்ததுன்னா கோபித்தது சாதாரணமாக. இதை ஏற்பாடு பண்ணினது கண்ணன். ஏன்னா கிருஷ்ணன் தான் கன்வின்ஸ் பண்ணுறான் இந்திரனை, ஐயா இந்த காட்டை அழிக்க வேண்டும், இதில் கொடிய விலங்குகள் இருக்குது, மேலும் இந்திரபிரஸ்தம் கட்டுவதற்கு இந்த இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டது இப்படிலாம் சொல்லி அவன் முன்னேயே அவனுடைய காட்டை அழிக்கிறான். அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. திருப்பி படிக்கலாம் அந்த பகுதியை. காண்டாவனம் என்பதோர் காடு அமரர்க்கு அரையன் அது கண்டு அவன் நிற்க முனே மூண்டார் அழல் உண்ண முனிந்ததுவும், இது ஒரு காரியமாச்சு. அது ஒன்றியும் முன் உலகம் பொறை தீர்த்து ஆண்டான். முன் உலகம், இது முன்ன இதற்கு முன்னாடி கூட உலகத்திலுள்ள புறையை தீர்த்தான். பொறைன்னா என்ன அர்த்தம்? கனம், சுமை. இந்த உலகத்தில் இருக்கிற தீயவர்களெல்லாம் தான் இந்த உலகத்துக்கு சுமை. கரெக்டாக நாடு முன்னேறாமல் போகிறது, ஜனங்கள் கஷ்டப்படுறது, இதற்கெல்லாம் காரணம் பூமியில் இருக்கிற நல்ல எண்ணங்கள் இல்லாதவர்கள் தான். அந்த பொறை தீர்த்து ஆண்டான். அப்படியான அந்த பூமிக்கு பாரமாக இருந்தவர்களை அழித்து இந்த பூமியை ஆண்டான். யாரு? அதே கண்ணன் தான். அதுக்கப்புறம் அவுணன் அவன் மார்வகலம் உகிரால் வகிராக முனிந்து அரியாய். அதே ஆசாமி தான் அரியாய் நரசிம்மனாய் அவுணன் அவன் மார்வகலம் அகலமான இரணியனது மார்பை உகிரால் நகத்தால் வகிராக முனிந்து, வகிரான இரண்டு பிளவாக முனிந்து கோபித்து கொண்டு செய்தான் இந்த காரியத்தை. அதுதான் எழுதியிருக்க அவுணன் அவன் மார்வகலம் உகிரால் வகிராக முனிந்து அரியாய் நரசிம்மமாய் நீண்டான் குரலாகி நிமிர்ந்தவனுக்கு இடம். குரலாகப் போனான், வாமனனாகப் போனான் மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து. எனக்கு மூவடி மண் வேண்டும் என்றான், அவனும் கொடுத்தான். அவன் கொடுத்த அந்த பொழுதிலேயே திருவிக்கிரமனாக வளர்ந்து இந்த உலகத்தை முழுவதும் அளந்தான், உலகத்தை தன்னுடையதாக்கி கொண்டான்.
அப்படிங்கிறத இப்போ இங்கெல்லாம் புரிஞ்சுக்கலாம். நீண்டான்னா பெரியாசாமியாக வளருது. நீண்டான் குரலாகி நிமிர்ந்தவனுக்கு இடம். சாதாரண அர்த்தம் வாமனனாக சென்று திருவிக்கிரமனாக வளர்ந்தவனுக்குடைய இடம் மாமலையாவது நீர்மலையே. திருநீர்மலை தான் மலைவாசஸ்தலங்களுக்கு அவனுக்கு பிடித்த இடம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது அப்பாசனம் படிக்கலாமா? காண்டாவனம் என்பதோர் காடு அமரர்க்கு அரையன் அது கண்டு அவன் நிற்க முனே மூண்டார் அழல் உண்ட முனிந்ததுவும் அது வன்றியும் முன்னுலகம் புரை தீர்த்து ஆண்டான் அவுணன்னவன் மார்பகலம் உகிரால் வகிராக முனிந்து அரியாய் நீண்டான் குரலாகி நிமிர்ந்தவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.